ਬੜੇ ਗਰੀਬ ਹਾਂ, ਸਾਰਾ ਰੁੜ ਜਾਏ ਤਾਂ ਸਾਡੇ ਕੋਲ ਕੱਖ ਨਹੀਂ ਰਹਿ ਜਾਂਦਾ। ਪਸ਼ੂ ਪੰਛੀ ਸਾਰੇ ਲੋਕਾਂ ਕੋਲ।
பஞ்சாபை புரட்டி போட்ட பெருமழை வெள்ளத்தால் ஏராளமானோர் உயிரிழந்த நிலையில் மக்களின் துயர நிலை கண்டு அம்மாநில முதலமைச்சர் பகவந்த் மான் கண்ணீர் விட்டு அழுத சம்பவம் அரங்கேறியுள்ளது.
ਬੜੇ ਗਰੀਬ ਹਾਂ, ਸਾਰਾ ਰੁੜ ਜਾਏ ਤਾਂ ਸਾਡੇ ਕੋਲ ਕੱਖ ਨਹੀਂ ਰਹਿ ਜਾਂਦਾ। ਪਸ਼ੂ ਪੰਛੀ ਸਾਰੇ ਲੋਕਾਂ ਕੋਲ।
வட இந்திய மாநிலமான பஞ்சாபில் கனமழை வெளுத்து வாங்கி வரும் நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நிலைமை மிகவும் மோசமாகியுள்ளது. இந்த கனமழை வெள்ளத்தால் 29 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மேலும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வீடுகளை இழந்து நிர்கதியாகியுள்ளனர். தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம், டெல்லி, உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் உள்ளிட்ட மாநிலங்களிலும் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக கனமழை பெய்து வருவதால் பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தை பொறுத்தவரை கடந்த 25 ஆண்டுகளில் இல்லாத வகையில் வரலாறு காணாத மழை கடந்த ஆகஸ்ட் மாதம் பெய்துள்ளது. ஏற்கனவே சட்லஜ், பியாஸ் மற்றும் ரவி ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் தொடர் கனமழை காரணமாக நிலைமை மிகவும் மோசமடைந்துள்ளது. பஞ்சாப் மாநிலத்தின் பதான்கோட், குர்தாஸ்பூர், பசிலிகா, கபுர்தலா, டர்ந்தரன், ஃபெரோஸ்பூர், ஹோஷியாபூர் மற்றும் அமிர்தசரஸ் ஆகிய மாவட்டங்கள் வடியாத மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. கனமழை வெள்ளம் குறித்து பஞ்சாப் மாநில அரசு வெளியிட்டுள்ள தகவலின்படி 1300க்கும் மேற்பட்ட கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் 6582 பேர் 122 நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடுமையான வெள்ளம் காரணமாக அமிர்தசரஸின் அஜ்னாலா நகரம் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ள நிலையில் ட்ரோன்கள் மூலம் பால் பவுடர் மற்றும் உலர் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்திய ராணுவம், பேரிடர் மீட்புப் படையினர், எல்லை பாதுகாப்பு படையினர் ஆகியோர் இணைந்து வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சிக்கியுள்ள மக்களை துரிதமாக மீட்டு வருகின்றனர்.
ਉੱਥੇ ਰਹੋ, ਆ ਜਾਂਦੇ, ਆ ਗਏ, ਆ ਗਏ, ਉੱਥੇ ਰਹੋ।
இந்நிலையில் ஹோஷியார்பூர் மாவட்டத்தில் வெள்ளம் பாதித்த இடங்களை நேரில் பார்வையிட்ட பஞ்சாப் மாநில முதலமைச்சர் பகவந்த் மான் வரலாறு காணாத பாதிப்பு பஞ்சாபில் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள மத்திய அரசு கொடுக்க வேண்டிய 60,000 கோடி ரூபாயை உடனடியாக விடுவிக்க கோரி பிரதமருக்கு கடிதமும் எழுதியுள்ளார். தொடர்ந்து ஃபெரோஸ்பூர் மாவட்டத்தில் உள்ள கட்டிராஜோ கிராமத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்ட பஞ்சாப் மாநில முதலமைச்சர் பகவந்த் மான் படகு மூலம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று அங்குள்ள நிலைமையை நேரில் ஆய்வு செய்தார். மேலும் உள்ளூர் கிராம மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். அப்போது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வயதான பெண்மணி ஒருவர் தனது துயரத்தை பகிர்ந்து கையெடுத்து கும்பிட்டார். இதனால் உணர்ச்சி வசப்பட்ட பகவந்த் மான் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்த நிலையில் கண்ணீர் தழும்ப அந்த பெண்மணியின் கைகளை பற்றி கொண்டு ஆறுதல் தெரிவித்தார்.
ਪੁੱਛ ਲਓ, ਪੁੱਛ ਲਓ ਯਾਰ। ਉਹ ਕੌਣ ਹੈ? ਕੌਣ ਹੈ? ਪੁੱਛ ਲਓ ਇੱਥੇ, ਕੁਐਸਚਨ ਪੁੱਛ ਲਓ ਯਾਰ। ਉਹ ਪੁੱਛ ਲਓ ਅੱਗੇ ਜਿਹੜਾ ਹੈਗਾ। ਨਹੀਂ ਬੰਦ।
உணர்ச்சி வசப்பட்ட பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மானின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்த வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் வெள்ளத்தால் ஏற்பட்ட இழப்பு குறித்து ஆராய்ந்து பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு நபருக்கும் அரசாங்கம் முழு இழப்பீடு வழங்கும் என்றும் பகவந்த் மான் உறுதியளித்துள்ளார்.